வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் வேலிடிட்டி வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம esevai login சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கூகுள் பேஜ் போயிடலாம். ஸோ இந்த கூகுள் பேஜில் போயிட்டு மை ஆதார் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். My Aadhaar dot G O V dot in அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர யூஆர்எல் தான். இந்த வெப்சைட்டை முதல் விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ விசிட் பண்ணிவிட்டு விசிட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா check aadhaar validity அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதை ஒன்று கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். உங்களோட ஆதார் நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பக்கத்தில் இருக்கிற கேப்சாவை டைப் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ப்ரொசீட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தா இந்த ஆதார் நம்பர் இருக்கிற பர்சன் வந்து எந்த அப்டேட்டும் பண்ண தேவையில்லை. எல்லாமே கம் ஆதார் வந்து வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டில் இருக்குது, எந்த இஷ்யூவும் இல்லை. ஸோ இன்னொரு நான் ஆதார் நம்பர் போடுறேன், அதில் வந்து என்ன வருது அப்படின்னு நீங்களே பாருங்கள். சே சேம் மெத்தட் தான். ஃபஸ்ட்டு வந்து டேஷ்போர்டு போயிடலாம், செக் ஆதார் அப்படின்னு கொடுத்துடலாம். ஆதார் நம்பர் வந்து டைப் பண்ணலாம். அதுக்கப்புறம் கேப்சா வந்து டைப் பண்ணணும். ஸோ இந்த பர்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பயோமெட்ரிக் அப்டேட் வந்து நம்ம பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஆதார் சேவா ம மையத்துக்கு போய் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸு அல்லது வந்து ஆதார் சேவை மையத்தில் போய் உங்களோட ஆதார் ஆதாரோட பயோமெட்ரிக், அதாவது உங்களோட ஆதாரில் பயோமெட்ரிக் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது இல்லாமல் நிறைய இஷ்யூஸ் வரும். ஸோ வேறு என்ன என்ன வரலான்னா இந்த மாதிரி இருக்கிற பர்சனுக்கு வந்து அவங்க கைரேகை வந்து விழுகாமல் இருக்கலாம். சரிங்களா? சின்ன வயசில் எடுத்த ஆதாருக்கும் இப்போ இருக்கிற ஆதார் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயோமெட்ரிக் அப்டேட் வந்து பண்ண சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நீ உங்களுக்கு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து பயோமெட்ரிக் அப்டேட் வந்து கண்டிப்பாக பண்ணிடுங்க. So thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது esevai login சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.